கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம மாஸ் எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன காரணம்னு தெரியல, வியூ சரியாக போகல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சந்திரகலா கரெக்டாக போய் அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் நீ மட்டும் இருந்துட்டா போருமா, உன்னோட போலி அப்பா அம்மா எங்கே இருக்காங்க, நடிக்கிறதுக்கு வர சொல்லியிருந்தேனே அப்படிங்கிறப்ப, மேடம் நேற்று ராத்திரிலேருந்தே அவங்கள தேடுறேன், எங்கே இருக்காங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்றப்ப, இதை எதனால் நீ என்கிட்ட வந்து முதல்லயே சொல்லலை, இங்கே தான் இருப்பாங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த பக்கம் மாப்பிள்ளை வந்து, இங்கே பாரு, சரி அதெல்லாம் போகட்டும், அங்கே ஆல்ரெடி துர்கா போய் மணமேடையில் வந்து மாலையும் கழுத்துமா உட்காந்துட்டா, நீ முதல்ல போய் வந்து மணமேடையில் ஏறு, அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னு என் அக்கா கேட்டாலும் ஏதாவது பேசி நான் சமாளிச்சுக்கிறேன், நீ முதல்ல வா மணமேடைக்கு போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மணமேடைக்கு ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி வந்து என்ன ஆச்சு, உங்கள் மாப்பிள்ளை உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து கரெக்டாக வந்து கேட்டுடுறாங்க. கேட்டோன்னே, அக்கா ஒன்றும் கவலைப்படாத, இங்கே பக்கத்தில் தான் வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க, அர்ச்சனை முடிச்சுட்டு வந்துடுவாங்க, நீ வந்து ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இந்த நேரத்தில் போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. விடு, அதான் வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, வரட்டும், நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஐயரே தாலி எடுத்து எல்லாருக்கிட்டையும் கொடுங்க, ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரட்டும்னு மணமேடையில் வந்து இந்த பக்கம் ரெண்டு பேரையும் உட்கார வச்சதுக்கப்புறமா ஒவ்வொருத்தர்கிட்டையா ஆசீர்வாதம் வாங்கிட்டு துர்கா என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் ரேவதியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா நீ என்னமோ சொன்னீங்கக்கா, எல்லா விஷயங்களும் மாமா வந்துடுவாங்கன்னு, ஆனால் இப்போ வரைக்கும் வரவே இல்லையே அப்படின்னப்ப கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் அவ்வளோ தூரம் ரேவதி சொல்லியும் கேட்காம கையில் அந்த டப்பாவை எடுத்துகிட்டு வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு கையில் இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் துர்கா எப்படியும் வந்து இந்த பிரச்சனை முடியணும், அப்படி முடியலைன்னா நவீன் வந்து என் கழுத்தில் தாலி கட்டலைன்னா நான் வந்து எடுக்கிற முடிவு எடுத்தது தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது, என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. கார்த்தி ஃபோன் பண்ணி இந்த பக்கம் மயில் வாகனத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவங்க அப்பா அம்மாவை கரெக்டான இதான் சரியான சந்தர்ப்பம், நானும் இவங்களை அழைச்சிட்டு இங்கே மண்டபத்துக்கு வந்துடுறேன், நீ முதல்ல வந்து சீக்கிரம் எவ்வளோக்குள்ள முடியுமோ அவங்கள அழைச்சிட்டு வாங்க அப்படின்றப்ப, சொல்லிட்டேன்லப்பா ஆல்ரெடி நான் வண்டியில் தான் உட்கார வச்சுருக்கேன் ஆட்டோவிலே, நான் இந்த உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நகையோடு எடுத்துகிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதே சமயம் இங்கே வந்து துர்காவுக்கு கரெக்டாக வந்து நல்ல நேரம் போயிட போகுதுன்னு சந்திரகலா வந்து தாலி கட்ட சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக வந்து தாலி கட்டுறதுக்காக இந்த பக்கம் வந்து துர்காவுக்கு வந்து எடுக்கிறாங்க. கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு வந்து சத்தம் சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கார்த்தி டக்குன்னு வந்து காரை வந்து நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து வண்டியை எடுத்துகிட்டு இந்த பக்கம் முதல்ல நான் போய் நிப்பாட்டுறேன், ஏன்னா மேலே சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வேகமாக ஓடி வராங்க. அந்த சமயத்தில் வசந்தாவையும் சரி பக்கத்தில் அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு பொறுமையாக வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் துர்கா பார்த்தீங்கன்னா கையில் வந்து பாட்டிலை வந்து மெதுவாக வந்து திறந்துட்டு இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. மணமேடையில் தாலி எடுத்துகிட்டு கரெக்டாக துர்கா கழுத்தில் கட்ட போகிறாங்க. அந்த சமயத்தில் கார்த்தி வேகமாக ஓடி வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன மாப்பிள்ள, என்ன எங்கே போயிட்டீங்க, இவ்வளோ நேரம் ஆச்சு, திடீர்னு நிறுத்துங்கன்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, முதல்ல கல்யாணம் நடக்கணும், இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் சொல்கிறான்ட்டு நிப்பாட்ட சொல்கிறேன், கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சந்திரகலாவை வந்து சத்தம் போடுறாங்க.
நான் முதல்ல வந்து இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட வரேன். நீங்கள் செஞ்சு வச்சுருக்க வேலையெல்லாம் நினச்சா எனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து சொல்கிறதுக்கே வந்து வாய் கூசுது அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியாது அப்படின்னு அக்கா நீங்கள் சொல்கிறதுன்னு ரேவதியும் சத்தம் போடுறாங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்களை வந்து சித்தின்னு கூப்பிட்றதே எனக்கு வந்து வாயெல்லாம் கூசுது, இப்படியா நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசுகிற, உனக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்குன்னு இங்கே ஸ்வேதாவும் வந்து கண்ணாப்பண்ணு திட்டுறாங்க. இங்கே பாரு அக்கா, என்னக்கா உங்கள் ரெண்டு பசங்களும் வந்து பொண்ணுங்க எல்லாரும் ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, நீ பேசிகிட்டு இருக்க, எதுக்காக இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்க அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலான்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. முதல்ல டே எந்திரிடா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் என்ன இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு, இது ஒரு மாப்பிள்ளைன்னா நானும் வந்து உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை தானே, எனக்காக வந்து நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ராஜாவை பார்த்து கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ளை நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. நான் எல்லா விஷயங்களும் சொல்கிறேன், இவன் வந்து ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை அழைச்சிட்டு இந்த பக்கம் பாரு அப்படின்னு பயப்படுறாரு அந்த மாப்பிள்ளை. வசந்தாவை பார்த்துட்டு இந்த பக்கம் பதிலே சொல்ல முடியாமல் இந்த பக்கம் மாப்பிள்ளை எந்திரிச்சு நிற்கிறாரு. இவ்வளோ நேரம் வந்து கையில் தாலி வச்சுருந்தவர் இப்போ டக்குன்னு வந்து தாலியை கீழே போட்டுட்டு இந்த பக்கம் அப்படியே நவுறாரு. எங்கே நவுந்து போகலான்னு பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் இந்த பக்கம் ஸ்வேதாவும் மாப்பிள்ளை இறுக்கி பிடிக்கிறாங்க. அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.